வணக்கம் dpk talks. Kayal சீரியலில் கயல் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பேர் chaitra. இவங்க 1995ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி பெங்களூரில் பிறந்திருக்காங்க. chaitra அவங்களோட அப்பா பேர் சந்திரன். இவர் ஃபேஷன் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்க பேர் ஸ்ரீலதா. இவங்க சென்னையில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. chaitra அவங்க ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பெங்களூரில் தான் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போதே இவங்களுக்கு ஏரோஸ்டர் ஆகணுன்றது தான் மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. இதே போல் சின்ன வயசுலேருந்தே வாட்ச் கலெக்ஷன் மேலேயும் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்காங்க. காலேஜ் பொறுத்த வரைக்கும் இவங்க பிசிஏ படிச்சிருக்காங்க. அப்போவே சில மாடலிங் ஷோஸில் கலந்துக்கிட்டு சில விளம்பர படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. 2014ஆம் ஆண்டு அவனு மாத்தே ஸ்ரவணி அப்படின்ற ஒரு கன்னட சீரியலில் இவங்க நடித்தது மூலிமா முதல் முறையாக மீடியாவில் அறிமுகமாகறாங்க. இந்த சீரியல் 2014லேருந்து 2016 வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி சீரியலாக அமைஞ்சது. இதை தொடர்ந்து இந்த சீரியலோட தமிழ் ரீமேக்கை தான் கல்யாணம் முதல் காதல் வரைன்ற சீரியல் ஒளிபரப்பாச்சு. கன்னடத்தில் இவங்களோட நடிப்பு பார்த்து ரொம்பவும் பிடிச்சு போய் தமிழ்லேயுமே இவங்களை லீட் ஹீரோயினாக பிரியா கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சாங்க. chaitra அவங்கள பொறுத்த வரைக்கும் புக்ஸ் படிக்கிறதுனா ரொம்பவும் பிடிக்கும். இவங்களோட ஃபேவரட் ஆத்தர் ரவீந்திர சிங்னு அவர் பல இடத்துல சொல்லியிருக்காங்க. இதே போல் என்னோட ரோல் மாடல் நித்யா மேனன் அவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் ஹீரோயினாக அறிமுகமான இவங்க ரெண்டாவது சீரியல்லே யாரடி நீ மோகினியில் ஸ்வேதான்ற கதாபாத்திரத்தில் வில்லி ரோலில் நடிச்சிருந்தாங்க. இவங்க வில்லியாக நடிச்சிருந்தாலும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அதனால தான் 2022ஆம் ஆண்டு வலிமை திரைப்படத்தில் லதான்ற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் அஜித் அவர்களோட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. யாரடி நீ மோகினி சீரியலை தொடர்ந்து இவங்களுக்கு 2021ஆம் ஆண்டு தான் கயல் சீரியலில் திரும்பவும் ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு தமிழில் கிடச்சிருக்கு. அதை ரொம்பவும் சிறப்பாக இப்போ நடிச்சிட்டு வராங்க. சீரியல் நடிச்சிட்டு வர chaitra அவங்க இப்போது சொந்தமாக பிஸ்னஸும் நடத்திட்டு வராங்க. காலேஜ் படிக்கும்போதே ஃபேமிலியாக சேர்ந்து பால் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆசையாக இவங்களுக்கு இருந்திருக்கு. அதை இப்போது சமீபத்தில் தான் ஒரு பிஸ்னஸாக தொடங்கியிருக்காங்க. chaitra வரைக்கும் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ராகேஷ்ன்றவங்கள காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது பெற்றோர்களோட சம்மதத்தோட ரொம்பவும் கிராண்டாக நடந்துச்சு. chaitra Reddy அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போது கயல் சீரியல் மட்டும் இல்லாமல் டாப்பு குக்கு டூப்பு குக்குன்ற ஒரு குக்கிங் ஷோலையுமே இவங்க ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாகவும் கலந்துருக்காங்க. கயல் சீரியலில் chaitra அவங்களோட ஆக்டிங் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.